கால மாற்றங்களிலும் நாகரிக மோகங்களிலும் தம்மை தொலைக்காத பாரம்பரியங்கள் இன்றளவும் பேசுபொருளாக திகழ்கின்றன. பாரம்பரியத்தை எடுத்தியம்பும் ஜப்பானின் Aoshima தீவு தொடர்பில் Newsfirst கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
ஜப்பானின் மியாசாக்கி பிராந்தியத்தில் அமைந்துள்ள Aoshima தீவு புனித தலமாக பேணப்படுவதுடன் வருடந்தோறும் பல லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தரும் இடமாகவும் காணப்படுகின்றது. ஆஓ என்பது நீல நிறத்தையும் ஷிமா என்பது தீவையும் குறிப்பதால் இது ப்ளூ ஐலாண்ட் எனவும் இந்த தீவு அறியப்படுகின்றது. சுமார் அரை கிலோமீட்டர் பரப்புடைய இந்த தீவை பிரதான பாலம் மியாசாக்கியுடன் இணைக்கின்றது. ஆஓஷிமாவை சூழவுள்ள கடலின் கரைப்பகுதியோரம் சலவைக்கற்களை ஒத்ததாக காணப்படுவதுடன் இவை வாஷ்போர்ட் ராக்ஸ் என அழைக்கப்படுகின்றன.
ஜப்பான் தேசத்தின் மிகவும் முக்கிய புனித ஸ்தலமான Aoshima புனித ஸ்தலத்தில் தற்போது நான் நிற்கின்றேன். இந்த பகுதி முற்றிலும் கடலாலும் அதே போன்று மலைகளாலும் சூழப்பட்ட பகுதியாக காணப்படுகின்றது. விசேட அம்சமாகும். அன்றாடம் பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வருகை தந்து தமது ஆசைகளையும் பெற்று செல்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜப்பான் தேசத்தின் மிக சிறந்த கலாச்சார பண்பாடுகளை இந்த பகுதியிலிருந்து வெளிக்காட்டுவதாக இந்த பகுதி அமைந்துள்ளது. Newsfirst செய்திகளுக்காக Aoshima பிராந்தியத்திலிருந்து ஜூடின் சிந்துஜன்.
இருபத்தி ஏழு வகையான வெப்பமண்டல தாவரங்கள் தவிர இருநூற்றி இருபத்தி ஆறு வகையான தாவரங்களின் பல்வகமை இந்த தீவில் காணப்படுவதுடன் நூறு வருடங்களுக்கும் மேற்பட்ட ஏதுகையை கொண்ட பைன்மரங்கள் இந்த தீவிற்கே உரிய சிறப்பம்சமாகும். இங்கு அமைந்துள்ள Aoshima ஷின்டா புனித ஸ்தலத்தின் தோற்றம் தொடர்பில் பல கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் ஒன்பதாம் நூற்றாண்டளவில் தோற்றம் பெற்றுள்ளதாக வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. இங்கு பேணப்படும் பாரம்பரிய வழிபாட்டு முறைகள் சுற்றுலா பயணிகளை அதிகளவில் கவர்ந்துள்ளது. திருமண பந்தம் தொடர்பிலான வேண்டுதல்கள் இந்த புனித தலத்தில் பாரம்பரியமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜூன் மாதத்தில் இடம்பெறும் கடல் கடக்கும் திருவிழா, ஜனவரி மாதத்தில் இடம்பெறும் குளிர்கால திருவிழா என பல்வேறு வகையான நிகழ்வுகள் இங்கு விசேடத்துவம் பெறுகின்றன. பாரம்பரியத்துவமிகு கலாசார பிரதிபலிப்பை கொண்ட Aoshima இன்றளவும் ஜப்பான் மக்களின் புனித பகுதியாக பேணப்படுகின்றது. அணுகுண்டு தாக்குதலின் பின்னரான வளர்ச்சியுடன் அயல் கலாசார மோகங்களை புறந்தள்ளி தமது கலாசார ஆதிக்கத்திற்கு இயன்றளவு முக்கியத்துவம் வழங்கி செயற்படும் ஜப்பான் சர்வதேச அரங்கில் தனித்துவமே.